பக்தியால மட்டும்தான் வந்து கட்டி போட முடியுமே தவிர்த்து மாந்திரியத்தினாலேயோ தெய்வங்களை வந்து வசியம் பண்ண முடியாது.
இந்தியா லெவல்ல இந்தியா லெவல்ல பிசினஸ் பண்ற பெரிய பெரிய பிசினஸ் பீப்புள்ஸ், பெரிய பெரிய ஜவுளி கடை ஓனர்கள், பெரிய பெரிய நகைக்கடை ஓனர்கள்லாம் எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். Welcome to B B, welcome Balaji Bhattar அவர்களே.
நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்போ இந்த வாரம் எபிசோடுக்குள்ள நம்ம போவோம். இதுல ஒன்னொன்னு ஒண்ணு சொல்றேன். தெய்வங்களை வந்து வசியம் பண்ண முடியாது, அதுவே தவறு.
ஓ ஓ
தெய்வங்களை வசியம் பண்ண முடியாது.
ஆ
தெய்வ தூதர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, எச்சன் எச்சினி யம கிங்கணர்கள், இந்த மாதிரி ஆளுகள்லாம் இருக்காங்க இல்லையா, இத மாதிரி ஆளுகளை வந்து வசியம் பண்ணிக்கலாம்.
எப்படி? ஆ ஆ ஆ ஓ என்னது அப்படிங்கிறது?
வசியம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. இப்போ வசியம் வசியம் சொல்றது டக்குன்னு இவங்க தப்பா நினைச்சிடுவாங்க. வசியம்ங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எப்படி அவங்க செய்முறைகள் செய்யறத வந்து சின்னதா உங்களுக்கு புரியுறபடிக்கு, எல்லாருக்கும் புரியுறபடிக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நீங்க ராமநாதன் நீங்க இருக்கீங்க, ஆஹ் உங்கள்ட்ட வந்து நான் அன்பா எப்போதுமே பேசிட்டே இருக்கேன். நாம நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, வச்சீங்களா, வீட்டுல ஃபேமிலில எல்லாம் நல்லா இருக்காங்களா, வீட்டுல எல்லாம் சௌரியமா இருக்காங்களா, பசங்க நல்லா படிக்கிறாங்களா, இப்படி நான் உங்களை ஜென்ரலா பார்க்கும்போது கேட்க கேட்க ஒவ்வொரு அக்கேஷன் நான் உங்களை பார்க்கும்போது எல்லாம் நல்லா இருக்காங்களா, சாப்பிட்டீங்களா, வச்சீங்க, அப்படி அன்றாட நான் உங்களை கேட்க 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 ரொட்டீனா கேட்க கேட்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு திங்கிங்ல என்னை பத்தி யோசிக்க தோணுமா தோணாதா?
கண்டிப்பா.
இத்தனைக்கும் கேட்கிறாரா நம்மளை பத்தி, ஃபேமிலி பத்தி கேட்கிறாரா, நல்லா இருக்காங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லும் பொழுது பரவாயில்ல நம்ம இருக்கிற நினைச்சு அவர் சந்தோஷப்படுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருமா? அப்போ ஒரு சின்ன கிரேஸ் என்கிட்ட என்கிட்ட உங்களுக்கு உருவாகும் இல்லையா? சரி அவர் நம்மளை பத்தி கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன கிரேஸ் ஒண்ணு உருவாகும். இந்த கிரேஸ் தான் வசியம் சொல்றது.
ஓ அக்கறை.
அக்கறை. அக்கறைங்கிறத காட்டிலும் ஒரு உடன்பாடு. ஆஹ் நீ வந்து உங்களை நான் ப்ளீஸ் பண்ணிட்டே இருக்கேன், ப்ரைசஸ் ப்ளீஸ் இல்லை ப்ரைசஸ் பண்ணிட்டே இருக்கேன், உங்களை வந்து ப்ரைசஸ் பண்ணிட்டே இருக்கேன். நீங்க உங்களை போல ஆள் உண்டா, நீங்க எப்பேற்பட்டவங்க, என்னென்ன இருக்கு உங்கள்ட்ட திறமைகள், ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா மயங்க ஆரம்பிப்பீங்க இல்லையா?
மயங்க ஆரம்பிப்பேன்.
இந்த சுபாவம் எல்லாருக்கும் உண்டு.
இதுதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த மாந்திரிகம் பண்றவங்களும் சரி, இந்த பிளாக் மேஜிக்ஸ்ல ஈடுபடுறவங்களும் சரி பயன்படுத்திக்கிறது. ஒவ்வொரு தெய்வத்தை வந்து தெய்வம் வந்து வசியமாகும். எதுக்கு வசியமாகும்னா பக்தி ஒண்ணுக்கு தான்.
பக்திக்கு, பக்தி,
எந்த தெய்வமாவனா இருக்கட்டும், பக்தி ஒண்ணுக்கு தான் வசியமாகுமே தவிர்த்து, ஆஹ் உண்மையான பக்தி உண்மையான பக்திக்கு தான் வசியமாகுமே தவிர்த்து இந்த மாதிரி பிரைசஸுக்கோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வசியமாகாது.
உண்மையான பக்தி
அதாவது நீங்க வசியம் பண்ணி வச்சுன்றதுங்கிறது கிடையாது. அந்த தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிடுது அப்படின்னா, உங்களுக்கு சிம்டம்ஸ் காமிச்சிருது அப்படின்னா, நீங்க சொன்னது எல்லாத்தையும் அதை செய்யாது இந்த தெய்வங்கள். நீங்க வேண்டுகிறதுல நியாயமான கோரிக்கை இருந்தா அதை நிறைவேற்றி கொடுக்கும். இதுதான் தெய்வத்தினுடைய முறை. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே சொல்லிக்கிற அந்த தெய்வத்தை நான் வச்சிருக்கேன், இந்த தெய்வத்தை நான் வச்சிருக்கேன், அந்த காலி, அது அர்த்தம் இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முக்காவாசி இந்த ஜீவாத்மாக்கள் வந்து ஒரு குறுகிய காலங்களே துர்மரணங்கள்லாம் ஆயிட்டு ஆஹ் வெளியே வந்து துஷ்ப ஆத்மாவா வெளியே சுத்தின்னு இருக்கும். அதோட ஆயுசு காலங்கள் பூர்த்தி அடைகிற வரைக்கும் இங்கேயே தான் சுத்தின்னு இருக்கும். அதுக்கு நிலை கிடையாது. இந்த மாதிரி ஆத்மாக்களை வசியம் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கு தேவையான நீட்ஸை கொடுத்து, ஒரு எப்படி ஒரு ரோட்ல ஒரு நாய் சுத்தின்னு இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து தேவையான பிஸ்கட்டு அது இது போட்டோம்னா நாளை பின்ன நம்ம நம்ம போயிட்டோம்னா எதிர்பார்க்கும். ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து போட்டோம்னா மூணாவது நாள் நம்மள்ட்ட எதிர்பார்க்கும். ரெகுலரா ஒரு வாரம் அஞ்சு அஞ்சு நாள் ஆறு நாள் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆறாம் நாள் ஏழாம் நாள் நம்ம போகும்போது நம்ம பின்னாடியே வர ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்றதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் இல்லையா? ட்ரைனிங் தான். அதே போல இந்த ஆத்மாக்கள், இந்த மாதிரி எச்சன் எச்சினிகள், இந்த மாதிரி தூதர்கள் எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து உரம் போட்டு வச்சுக்கிறது. அவங்களோட மந்திரத்தை, மூல மந்திரத்தை சொல்லி உரம் போட்டுட்டே இருக்கிறது. அது ஜெபிக்க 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 அது கரெக்டா, அதுல நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. கரெக்டான முறைகள்ல ஜெபிக்கணும். அதுல சொல்லியிருக்கிற அட்சரங்கள் பிழை வந்துடக்கூடாது, அட்சர பிழை வந்துடக்கூடாது, ஸ்வர பிழை வந்துடக்கூடாது. இல்லாம அதே போக்குல நம்ம ஜெபிச்சுட்டே இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து நமக்கு புலன்பட ஆரம்பிக்கும், நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன என்னை கூப்பிட்டையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தோட அது வந்து கேட்கும். அப்ப அதுக்கு தேவையானதை இவங்க கொடுத்துருவாங்க. கொடுத்து அதை தன்னை கட்டி வச்சுக்கிறது. இப்போ ஒருத்தர் வர, எனக்கு இந்த காரியங்கள் நடக்க மாட்டேங்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கும் பொழுது இதை வந்து அவன்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு இவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும், சில பேர் இதை கமர்ஷியலா பண்ணுவாங்க, இவங்களுக்கு வேணுங்கிற கமர்ஷியல் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நீ இப்போ உனக்கெல்லாம் சரியாயிரும் அப்படின்ட்டுவாங்க. இந்த ஐட்டத்தை வர சொல்லி, அதாவது இந்த ஆத்மாவை வர சொல்லி அதை வசி பண்ணி வச்சிருக்கிறத வர சொல்லி அங்க ஏவி விட்டுறது. அப்ப அது போய் அந்த காரியத்தை பார்த்துட்டு வந்துடும். இதுக்கு வேலை முடிச்சுட்டு வந்தாலும் இதுக்கு கொடுக்க வேண்டிய ஆகாரத்தை கொடுத்துட வேண்டியது. இப்படி பண்றது. இதை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து தெய்வங்களை வந்து யாருமே வந்து வசியம் பண்ண முடியாது.
விஷயம் பண்ண முடியாது. என்னுடைய கேள்வி தவறான கேள்வியா இருக்கு.
தெய்வத்தை தவறான இல்லை, அது கரெக்டான கேள்வி. அது சொன்னதுனாலதான் எனக்கு இந்த ஆப்ஷன் கிடைச்சது சொல்றதுக்கு. தவறான கேள்விலாம் சொல்லாதீங்க, கரெக்டான கேள்வி. இதுல என்ன ஒண்ணுன்னா, தெய்வத்தை வந்து வசியமும் பண்ண முடியாது, கட்டி போடவும் முடியாது. பக்தியால மட்டும்தான் வந்து கட்டி போட முடியுமே தவிர்த்து மாந்திரியத்தினாலேயோ வசியத்தினாலேயோ தெய்வங்களை வந்து கட்டி போட முடியாது.
நல்லது நல்லது.
இதுதான் அதனுடைய உண்மை.
ஓ, அப்ப வந்து நம்ம நரசிம்மரை வந்து ஏ டு செட் எதுனாலும் போய் மானசீகமா தூய பக்தியோட நின்னா போதும்.
கண்டிப்பா சகல காரியங்களும் அனுகூலமாகும்.
ஓகே ஓகே ஓகே. அப்ப நம்ம நல்லது நல்லது நல்லது. இப்ப அடுத்து அப்படியே நம்ம நரசிம்மருக்கு அடுத்தாப்புல பூமி வராக பெருமாள் இருக்காரு. தாயாரை வந்து மடியில அமர்த்தினபடி நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நம்ம மதுரைக்காரவங்க மட்டும் இல்ல, ஓவரால் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியா லெவல்ல இந்தியா லெவல்ல பிசினஸ் பண்ற பெரிய பெரிய பிசினஸ் பீப்புள்ஸ், அது பெரிய பெரிய ஜவுளி கடை ஓனர்கள், பெரிய பெரிய நகைக்கடை ஓனர்கள்லாம் அவங்க அடுத்தடுத்த கிளைகளை தொடங்குவதற்கு ப்ராஜெக்ட் போட்டிருப்பாங்க. அந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்து நம்ம பூமி alagarkoil இருக்கக்கூடிய பூமி வராகத்தை வச்சுதான் வணங்கிட்டு போறதா கேள்விப்பட்டிருக்கேன், நான் கேள்விப்பட்டது. அதை பத்தி கொஞ்சம் எனக்கு விரிவா, பூமி வராகரை பத்தி விரிவா மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ பூமி வராகர் பொதுவாகவே பூமி வராகர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பூமியை வந்து அசுரன்ட்டு காப்பாத்தினவர். ஹிரண்யாக்ஷன்ட்டு இருந்து இந்த பூமியை வந்து நமக்கு காப்பாத்தி கொடுத்தவர். பூமாதேவியை வந்து அவன் அவன் பிடியில இருந்து காப்பாத்தி நமக்கு இந்த உலகத்தை நம்மள்கிட்ட கொடுத்தவர். பூமாதேவியை காப்பாத்தி கொடுத்தவர் அவர் தான் வராகமூர்த்தி. வராக அவதாரம் அதுக்காக வேண்டி எடுக்கப்பட்ட பெருமாளோட அவதாரம். இதுவும் அவரோட லீலை தான். அந்த வராகமூர்த்தியாகப்பட்டவர் இந்த பூமாதேவியோட சேர்ந்து இருக்கிறது தான் பூமி வராகர்ங்கிறத நம்ம சொல்றோம். இந்த பூமி வராகரை பொதுவாகவே போய் எதுக்காக வேண்டி சேவிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் ரொம்ப நாளா மனசுல எண்ணங்கள் இருக்கும், இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை ரொம்ப நாளா நிறைவேறாமலேயே இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறதுக்காக வேண்டிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆஹ் பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வம் யாருன்னா அந்த பூமி வராகர். ரெண்டாவது வராக புராணம் தான் இருக்கிறதுல, அதாவது வராக அவதாரத்தினுடைய புராண கதை தான் இருக்கிறதுல பழமையான கதை. இந்த வராக மூர்த்தியை வந்து நம்ம சேவிக்கிறது மூலியமா ஆஹ் நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகள் கூட நிவர்த்தி ஆகும். இந்த பூமிங்கிறது நம்ம முன்னோர்களையும் நம்மளையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சம்பந்தப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த பூமி. இந்த பூமி ஒண்ணுதான் நம்மளை ரெண்டு பேரையும் இணைக்கிறது. அந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வராகமூர்த்தி வந்து நிவர்த்தி பண்ணிடுவார் இவரை சேவிக்கிறது மூலியமா. இதுல பார்த்தீங்க அப்படின்னா, இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு இதை மாதிரி இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது ஒன்றாக இருந்தாலும் சரி, சில பேர் நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வாங்க முடியாமல் போயிருக்கும். அந்த அட்வான்ஸை திருப்பி அவன் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லுவான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது நம்ம இந்த பூமி வராகரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது மூலியமா அது சுமூகமாக முடிஞ்சிடும். அது வந்து இதுதான் பூமி வராகரோட இது. இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புது கடைகள், புது தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும், இல்லை ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த பூமியை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பிரதானமாக சேவிக்கக்கூடிய பெருமாள் வந்து பார்த்தா பூமி வராகர் தான்.
நமக்கு அந்த பூமியை அமைச்சு கொடுப்பார். அது நமக்கான பூமியாக இருந்தால் அந்த பூமியை அமைச்சு கொடுக்குறது இந்த பூமி வராகர் நமக்கு வந்து. ஆக இவரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது மூலியமா நில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அனுகூலமாகும். கடைகள், வீடுகள், மனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கடை டக்குன்னு முடிச்சுட்டுலாம், கட்டிடலாம்.
ஓ,
அதுக்காக பூமி வராகர் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிற விசேஷம்.
அப்ப என்னுடைய புரிதல் எப்படி இருக்கு அப்படின்னா, இது வந்து மக்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெண்டு நிமிஷம் இதை பேசிதான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
ஏன்னா மக்களுக்கு இது ரீச் ஆகணும். இப்ப பூமி வரா பெருமா, நம்ம எல்லாம் பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் அதிபதி பூமாதேவி. அந்த பூமாதேவிக்கே அதிபதி பூமி வராக பெருமாள். இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க தான் மட்டும் இல்லை, எல்லா பொருளுமே எதை எடுத்தாலும் பூமியில இருந்து தான் வருது. ஈவன் பிளாஸ்டிக், ஒரு சாப்பாட்டு வகைகள் எது வேணாலும் நீங்க எடுத்துங்க, whatever it maybe, அது பூமியில இருந்து தான் விளைஞ்சி வருது நமக்கு, அது ரா மெட்டீரியலா. ஸோ அப்ப பூமியில இருந்து எடுத்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இங்க. அப்ப எல்லாருமே அந்த பூமி வராக பெருமாளை வணங்கி தானே ஆகணும்.
கண்டிப்பா.
எல்லாருமே பூமியை சார்ந்து தானே இங்க இருக்கோம்.
அதாவது அந்த பூமியை நீங்க கைப்பற்றினா தானே அதுல உற்பத்தி பண்ண முடியும்.
ஆமா, கெமிக்கலா இருக்கட்டும், மருந்து மாத்திரை இருக்கட்டும், எல்லாமே பூமியில இருந்து தானே கிடைக்குது நமக்கு.
அந்த பூ பூமியில சம்பந்தாதான் நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தக்கூடிய முன் ஜென்ரேஷனுக்கு இப்போக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை, பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதே பூமின்னு சொல்லிட்டேனே.
தங்கமா இருக்கட்டும், வைரமா இருக்கட்டும்.
ஆக அந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் நம்ம பிடிக்க வேண்டிய ஒரே தெய்வம் பூமி வராகர் தான். வராக மூர்த்தியை தான் நம்ம போய் பிடிக்கணும். அவர் பிடிக்கிறது மூலியமா இதுல இருந்து கம்ப்ளீட் சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். இது வந்து
ஏன்னா இப்ப நீங்க சொன்னதுல ஒரு பெரிய கருத்து இருக்கு, பூமி வராக பிடிச்சே ஆகணுங்கிறது. சரம ஸ்லோகம்னு வைணவத்துல சொல்லுவீங்க. மூணே மூணு தெய்வத்துக்கு தான் சரம ஸ்லோகம் வச்சிருக்கீங்க. முதல் சரம ஸ்லோகம் வந்து பூமி வராகருக்கு, இரண்டாவது சரம ஸ்லோகம் ஸ்ரீராமருக்கு, மூன்றாவது சரம ஸ்லோகம் பகவான் கிருஷ்ணருக்கு.
இருக்கு ஸ்ரீராமருக்கு
வேற எந்த அவதாரத்துக்கோ இல்ல வேற பெருமாளுக்கோ சரம ஸ்லோகம். சரம ஸ்லோகம்னா சரண்டர், டோட்டலா சரண்டர் ஆகுது, சரணாகதி. இந்த சரணாகதி பூமி வராகட்ட பண்ணுன்னு தான் அந்த சரம ஸ்லோகமே சொல்லுது உங்களுக்கு.
சொன்னாங்க. ஆமா,
நானே வந்து உன்னை கையை பிடிச்சி மேல கூட்டிட்டு போறேன்டா அப்படிங்கறதான் அர்த்தம். நம்ம இந்த உடம்பு விட்டு உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது சரம ஸ்லோகம் சொல்றது.